அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு முக்கிய செய்தி. அயோத்தி ரூபா 50 லட்சம் மதிப்பிலான 3836 விளக்குகள் திருட்டு. அயோத்தி, உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் உள்ள ராம மற்றும் பக்தி பாதைகளில் நிறுவப்பட்டிருந்த ரூபா 50 லட்சம் மதிப்பிலான 36 ப்ரொஜெக்டர் விளக்குகள், 3800 மூங்கில் விளக்குகள் ஆகியவை திருடப்பட்டுள்ளன. இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். அயோத்தி காவல்துறையினர் செவ்வாய்க்கிழமை மேலும் கூறுகையில், ராமபாதையில் 6400 மூங்கில் விளக்குகளும் பக்தி பாதையில் 96 ப்ரொஜெக்டர் விளக்குகளும் நிறுவப்பட்டிருந்தன. கடந்த மே 9ஆம் தேதி அந்த பாதைகளில் ஆய்வு மேற்கொண்ட போது சில விளக்குகள் மாயமானது தெரியவந்தது. இதுவரை ரூபாய் 50 லட்சம் மதிப்பிலான 36 ப்ரொஜெக்டர்கள் விளக்குகள், 3800 மூங்கில் விளக்குகள் ஆகியவற்றை அடையாளம் தெரியாத நபர்கள் திருடிச் சென்றுள்ளனர். இது குறித்து அந்த விளக்குகளை நிறுவிய நிறுவனத்தின் பிரதிநிதி ராம ஜன்மபூமி காவல் நிலையத்தில் அண்மையில் புகார் அளித்தார். அந்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்று தெரிவித்தது. அயோத்தி வளர்ச்சி குழுமம் ஒப்பந்த அடிப்படையில் தனியார் நிறுவனத்துடன் இணைந்து இந்த விளக்குகளை அமைத்துள்ளது. விளக்குகள் திருடு போனது மே மாதத்திலேயே தனியார் நிறுவனம் கண்டறிந்திருந்தாலும் ஆகஸ்ட் 9ஆம் தேதிதான் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளது. அயோத்தியில் பாலராமர் கோயிலை கடந்த ஜனவரி 22ஆம் தேதி பிரதமர் மோடி திறந்து வைத்தார். ராமர் கோயிலுக்கு செல்லும் சாலைகளாக இந்த ராம பக்தி பாதைகள் பயன்படுகின்றன.